எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் இந்த பொருளை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள். இரவு நேரத்தில் பணப்பெருக்கம் அதிகம் இருக்கும், உங்களை பிடித்த கஷ்டம் தொலைந்து போகும், கட்டுக்கட்டாய் பணம் சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இரவு நேரத்தில் இதை செய்யணும், ஓகேங்களா? அதனால தான் இரவு நேரத்தில்னு போட்டிருக்கேன். இப்போ நம்ம குழந்தை, நம்ம வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அழுதுகிட்டே இருக்குது, எந்த நேரமும் அழுதுகிட்டே இருக்குதேன்னு நம்ம என்ன பண்ணுவோம், திஷ்டி பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு கற்பூரம் சுற்றி வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லை இது, நான் சொல்ல வரேன். அது கற்பூரம் சுற்றி வச்சோடனே அந்த பிள்ளைய அழுகை நிறுத்திடும். திடீர்னு தூங்கின்னு இருந்த புள்ள கூட அழுகும். நம்ம எழுந்து ஒரு கற்பூரத்தை சுற்றி வைக்கிறது, ஒரு உப்பு சுற்றி போடுறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது புள்ள அழுகையை நிறுத்திடும். அப்போ நம்மளுக்கு ஒரு பயங்கர ரிலீஃபு. புள்ள அழுகை நிறுத்திட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மளும் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி பிறக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஏதோ ஒரு கஷ்டம் என்னை ஆட்விக்குது, என்னை வந்து தொந்தரவுப்படுத்துது, எனக்கு வரவேண்டிய பணம் சரியான நேரத்தில் வந்து சேரலை, தடங்கள் ஏற்படுது, எதுக்கு பார்த்தாலும் தடங்கள், தொட்டது தொலங்க மாட்டேங்குது, எப்போ பாரு ஒரு பணப்பிரச்சனை, இடிச்சுக்கோ கடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்குது, பணத்துக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் இந்த பண பரிகாரத்துக்கான நான் போடுற அத்தனை வீடியோவிலையும் ஒன்று உங்களால் ஒன்று செய்கிறீங்க. இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் மதியம் பார்த்தாலும் சரி, இல்லை நாளைக்கு பார்த்தா கூட சரி, அடுத்த செவ்வாய்க்கிழமையில் செய்யுங்க. நம்ம புதன்கிழமை தானே பார்த்தோம், இது எப்போம்மா செய்கிறதுன்னா செவ்வாய்க்கிழமை இரவு இதை நீங்கள் செய்யும்பொழுது தான் உங்களுக்கு அதீத பலன். அதுவும் இரவு நேரம் என்பது நான் சொல்கிறது 7, 8, 9, 10 இதுக்குள்ளே செய்யுங்க. எந்த டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தலையை சுற்றி ரோட்டில் போடணும். இது நீங்கள் செய்ய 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 நம்ம குடும்பத்துக்கே அதிர்ஷ்டம் உண்டாகும். மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே வந்து அமர்ந்துடுவா. இப்போ நம்ம இருக்கோம், இப்போ நம்ம ஒரு நெகட்டிவாக பேசுகிறவங்கக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்னா, அவங்க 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 பேசுகிறது அப்படியே நமக்கும் பிரதிபலிச்சிரும். ஏன்னா நம்மளை சுற்றி 3 ஆறாக்கள் இருக்குது, 3 அதிர்வலைகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த அதிர்வலைகளை நம்ம கலைச்சி விடுறது. அந்த ஆறாக்கள்னு வச்சுக்கோங்களேன், அதிர்வலைன்னா கூட ஆறாக்கள்னா நம்மளை சுற்றி 3 லேயர் மாதிரி இருக்கும். அதனால தான் அது வந்து நம்ம எது பேசினாலும் நம்ம பாசிட்டிவாக பேச பேச நமக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி பாசிட்டிவாக இருக்கிறவங்க கூட பழகுனீங்கனாலும் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட பழக்கிறத கொஞ்சம் நவுந்து நின்று பாருங்கள், உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஒரு வீடான வீட்டில் நம்ம நெகட்டிவ் வார்த்தையை வேண்டாம்.
சரி, இப்போ என்னம்மா சுற்றி போடணும்? தேவக்கனி, அமுதக்கனி, வெற்றிக்கனின்னு சொல்கிறது எதை சொல்லுவோம்? எலுமிச்சம்பழத்தை. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல கனியாக பார்த்து, புள்ளிலாம் இல்லாத கனியாக பார்த்து ஒரு பழத்தை எடுத்துக்கோங்க. இது நீங்கள் குடும்பத்துக்கே கூட சுற்றி போடலாம், இல்லை உங்கள் தலையை மட்டும் கூட சுற்றி போடலாம். ஏன்னா பணம் காசு நமக்கு வேணும். பணம் இல்லைன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு வாங்களே, அந்த மாதிரி நாயில் பணம் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. அதுக்காகவாது நம்ம இதை செய்யணும். நம்மக்கிட்ட பணம் காசு வச்சுக்கணும். யாருமே தராத ஒரு நிம்மதியை, யாருமே தராத ஒரு பாதுகாப்பை இந்த பணம் தரும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மன நிம்மதி இந்த பணம் இருந்ததுன்னா நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த பழத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதை குறுக்கால வெட்டிக்கணும். குறுக்கா நாலாக வகுந்துக்கணும். வகுந்துக்கிட்டு அதில் கல்லுப்பை நல்லா வைக்கணும். கல்லுப்பை வச்சு, கல்லுப்பு மட்டும் கிடையாது, அது கூட இன்னொரு பொருள் நீங்கள் ஆட் பண்ணணும். அது கூட என்னென்னா 5 மிளகு அது கூட வச்சு, எலுமிச்சம்பழம் நாலாக அரியிறோம், அரிஞ்சு எடுத்துடக்கூடாது, வகுந்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பழம் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கணும். அதில் கல்லுப்பு வச்சு 5 மிளகை வச்சு நல்லா அப்படி பிடிச்சிக்கோங்க கையில். வலது கையாலேயே உங்கள் தலையை 3 முறை நல்லா சுற்றணும். வெளியில் போய் கூட நின்று செய்யுங்க. அப்புறம் இடதுபுறம் 3 முறை. யார் அது இந்த பணத்துக்கான பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு யார்? எங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்குது, இல்லை பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, வெளியில் போகிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவங்களுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. இதை செஞ்சு தூக்கி விட்டு நடு ரோட்டில் எரிஞ்சிருங்க. நடு ரோட்டில் எரிஞ்சிட்டு நீங்கள் திரும்பி பக்கம் வீட்டுக்கு வந்து கை காலை கழுவிட்டு நீங்கள் உள்ளே வந்துருங்க. இதை மாதிரி ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் இந்த ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை, அப்படி இல்லை குடும்பத்துக்கே செய்யணும்னு நினைக்கிறீங்களா, குடும்பமே வந்து வெளியில் நின்று நிலையவாசலுக்கு வெளியே நின்றும் செய்யலாம், உள்ளே சுற்றி எடுத்துன்னு போய் வெளியில் போடலாம். நான் குடும்பத்துக்கே எல்லாருக்கும் தலையை வலதுபுறமாக 3 முறை, இடதுபுறமாக 3 முறை சுற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை நடு ரோட்டில், ஒரு பழம் போதும் ஒரு குடும்பத்துக்கு, நடு ரோட்டில் விட்டு எரிஞ்சிட்டு வந்துக்கினே இருங்க. அதை நீங்கள் நான் இப்போ செய்யறது உண்மையாக சொல்கிறேங்க. இந்த ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யும்பொழுது எப்பேற்பட்ட தடையும் விலகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது விலகிடும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.